அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து ஐடி வந்து பிடித்தம் வந்து செய்ய போகிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஓல்டு ரெஜிம் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுடைய சேலரிக்கு எவ்வளோ வந்து ஐடி பிடித்தம் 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 செய்யணும் அப்படிங்கிறத அதே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கும். அதை வந்து எவ்வளோ பிடித்தம் வந்து மாதம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி நம்மளுடைய T N Kalanjiyam இதன் மூலம் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மே இப்போ உங்களுடைய ப்ரௌசரில் மேலே சர்ச் பாரில் T N Kalanjiyam அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிட்டு களஞ்சியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இதில் பதினோரு இலக்க ஐஎஃப்ஹெச்ஆர் நம்பரும் பாஸ்வேர்டு நீங்கள் போடுங்க. ஒருவேளை உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரில அப்படின்னா ஃபர்கெட் சேஞ்ச் the password கேள்வி கொடுத்துருப்பாங்க. அதில் எம்ப்ளாயி ஐடி, எம்ப்ளாயி நம்பரும் கீழே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க. இந்த கேப்சா கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் ஓடிபி வந்து செலக்ட் பண்ண சொல்லும். அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதுக்கப்புறம் வந்து நியூ பாஸ்வேர்டும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து டேரெக்டாகவே எனக்கு இருக்கனால நான் டேரெக்டாகவே என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய பதினோரு இலக்க எண்ணை நான் வந்து போட்டு லாகின் பண்ணிக்கிறப்போ போட்டு சைன்இன் கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா இப்படி வரும் உங்களுக்கு. அதில் இ சர்வீஸ் அப்படின்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா one or two seconds load ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய் செல்ஃப் சர்வீஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த பக்கம் வந்து ஒரு ரைட் சைட் மூவ் பண்ணுறதுக்கான ஒரு இது கார்னர் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னா கீழே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு காலம் வரும். இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இப்படி காட்டும். இதில் வந்து income tax projection report self சர்வீஸ்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி காட்டும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே மந்த் அது டைப் பண்ண சொல்லுவாங்க. அதில் ஏப்ரல் அப்படின்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு ஐஃபன் போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு வெளியே வச்சு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு கீழே ஒரு ஃபார்மேட் மாதிரி வரும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கண்டினியூ அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே ச சபிட் அப் சபிட் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே மானிட்டரி ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி தான் வந்திருக்கும். இதில் பார்த்து இதில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து மூவ் பண்ணிவிட்டு வியூ ரிப்போர்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வியூ ரிப்போர்ட்னு இருக்கும். இந்த வியூ ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க. இந்த டவுன்லோட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்கானது நம்ம எவ்வாறு நமக்கு எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு அந்த இடத்துல ஷோ ஆகும். நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ரெஜிம் வந்து செலக்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து காட்டும். நியூ ரெஜிமெண்ட் பற்றி பிரச்சனை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபுல் இது வந்து இதாகிக்கும். சரிங்களா? இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.